மேடையில் இருந்த வெற்றிமாறன், ரஞ்சித், அமீர் போன்றவர்கள் கூட அவர் பேசியதை அங்கே கண்டிக்காமல் அவரை பேச்சை ரசித்தனர். இது பலருக்கும் கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் மிஷ்கின் தொடர்ந்து இப்படி பேசி வருகிறார். அவரை எல்லோரும் கண்டிப்பாக கண்டிக்க வேண்டும். மேடையில் இருந்த பெரிய இயக்குநர்களும் அவரை கண்டிக்காமல் அவரை பேச்சை ரசித்து தவறு என சினிமா பத்திரிகையாளர் சொன்னார்கள். மேலும் ஒரு விழாவில் பேசிய நடிகர் அருள்தாஸ், மிஷ்கின் மிகவும் தவறாக பேசியிருக்கிறார். எல்லோரையும் வாடா போடா என்கிறார். பல ஆயிரம் புத்தகம் படித்த அறிவாளி என தன்னை சொல்லிக்கொள்ளும் அவர் மிகவும் இழிவாக பேசியிருக்கிறார். நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? வெளிநாட்டு படங்களை காப்பி எடுத்து படம் எடுக்கும் போலி அறிவாளி என மிஷ்கினை கண்டித்தார். இந்நிலையில் ஒரு சினிமா விழாவில் பேசிய மிஷ்கின், என்னுடைய ஓநாய் மாட்டுக்குட்டி படம் சொன்ன தேதி ரிலீஸ் ஆகவில்லை. அடுத்த நாள் இரவு ரிலீஸ் ஆனது. எனக்கு நெருக்கமான ஒரு பெரிய இயக்குனர் அந்த படத்திற்கு உனக்கு அதிக விலைக்கு தொலைக்காட்சி உரிமை விற்று தருகிறேன் என்று சொல்லி அழைத்து சென்றார். ஒரு அறையில் 20 பேர் இருந்தார்கள். வெறும் 75 லட்சம் தருகிறோம் என்றார்கள். ஐயா, இது நல்ல படம், 2 கோடியாவது கொடுங்கள் என கேட்டேன். ஒரு கட்டத்தில் தான் 20 பேரை வைத்து என்ன அவர்கள் மிரட்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டேன். அவர்கள் என்